அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இன்றிலிருந்து இந்த இரண்டு திக்ருகளையும் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகள், அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய இரண்டு வார்த்தைகள், அதே போன்று இன்னும் ஏராளமான சிறப்புகளுக்குரிய இந்த இரண்டு திக்ருகளையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டு திக்ருகளுக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த திக்ருகள் ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கின்றது, சிரமம் இல்லை. அதே போன்று அதிகமான நேரம் செலவாகுவதும் இல்லை. இதனை மனனம் செய்வது மிகவும் இலகுவாக இருக்கின்றது. அதே போன்று மிகப்பெரிய திக்ருகளும் இல்லை, சிறிய இரண்டே இரண்டு வார்த்தை. அதே போன்று மீசானுடைய தராசில் அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய, அதிக எடையை பெற்றுத்தரக்கூடிய திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் தங்களுடைய அந்த புகாரி என்கின்ற அந்த நபிமொழி தொகுப்பு நூலிலே இறுதியாக இந்த திக்ரை கொண்டு தான் அவர்கள் அந்த கிதாபையே முடிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று எல்லா உயிரினங்களும் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு திக்ர், அப்படிப்பட்ட ஏராளமான சிறப்புகளை கொண்ட ஒரு திக்ர் தான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். அல்லாஹுவே அவனுடைய புகழை கொண்டு தூய்மையானவன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த அற்புதமான இரண்டு வார்த்தைகள். இதனை அதிகமாக ஓதுவோம், அல்லாஹுவினுடைய உதவி நம்மை வந்தடையும். அதே போன்று அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான இரண்டு வாசகங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது.